உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, ஜோதிட கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நாம் 130வது பகுதியை சந்திக்கிறோம். இன்றைய தலைப்பு, mana padhatam yen வருகிறது? பதட்டம், இந்த பதட்டம் அப்படிங்கிறதுங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலவீனம் அதுதான். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கிணத்துல போட்ட கல்லாட்டம் இருப்பாங்க. எது நடந்தாலும் சரி, இடியே விழுந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் சிவனேன்னு தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த சில விஷயங்களை வந்து நாம் அதை பதட்டம் இல்லாமல் அதை கையாளும் பொழுது, ஓஷோவும் மூலக்காரனும் பக்கம் பக்கமாக படுத்து தூங்கியிருக்காங்க கல்யாண வீட்டில். நைட்டு ஃபுல்லாக வந்து நாய் குலைச்ச சவுண்டில் மூலக்காரரு அவரே நல்ல சவுண்டு விடக்கூடியவர், அடிக்கக்கூடிய மூளை அடிக்கிறவர், நாய் சவுண்டை கேட்க முடியாமல் நைட்டில் தூங்க முடியாமல் தூங்காமல் முழிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. ஓஷோ நல்லா தூங்கினாராம். காலையில் ஐயா பெரியவரை, நீங்கள் எப்படியா தூங்கிட்டு இருந்தீங்க? இந்த நாய் குலைச்சதுல நான் தூங்கவே இல்லை, நான் நாயை மறந்தேன் தூங்கினேன்னாராம். நீ நாயை நினச்சிக்கிட்டே இருந்ததுனால நீ தூங்கலை. எப்படி பார்த்தீங்களா? இந்த நினச்சிக்கிட்டே இருந்தங்கிற வார்த்தை யாரு? ஜோதிட சாஸ்திரத்துல நினைவு என்ற சொல்லுக்கு உண்டானது சந்திரன். அப்படிப்பட்ட சந்திரன் ஒரு ஜாதகத்துல வலிமையாக இருக்குமேயானால், கெட்டு போகாமல் இருக்குமேயானால், தீயர்களுடைய சேர்க்கை இல்லாமல் இருக்குமேயானால், பகை நீசம் இல்லாமல் இருக்குமேயானால், அவர் என்ன ஆயிடுறாங்க? அந்த மனப்பதட்டம் அப்படிங்கிறது வந்து எப்பொழுதுமே கிடையாது. அதாவது நல்ல பியூரா இருந்தா நல்லா இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மனப்பதட்டம் சந்திரனால் வரும்பொழுது அவருக்கு நடக்கக்கூடிய திசை ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா எப்போதையுமே நம்ம பொது பலன்கள்ல இந்த வாரம் கன்னி ராசி நேயர்களே, உங்களுக்கு சூரியனுக்கு 8இல் நீங்கள் இருப்பதால் பதட்டமாகும் அப்படியாகும்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனால் உங்களுக்கு நல்ல திசாபுத்தி நடக்குமே ஆனால் பதட்டத்தை வெல்வீர், வெற்றியை வெற்றி கொடி நாட்டுவீர்னு சொல்றாங்க. இதுல ஒரு லாஜிக் இருக்கு. அதனால இது இந்த கேள்விக்குண்டான பதிலை யார் கேட்டாரோ அவருடைய கர்நாடகாவில இருந்து அவருடைய ஜாதகத்தையே இதுல ஸ்கிரீன்ல போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணலான் இருக்கேன். வாங்க. மனப்பதட்டம் ஏற்பட்டு அதனால் வாழ்க்கையில பல துன்பங்களை எதிர்கொண்டவர். பெங்களூர், ஒரு ஆண் ஜாதகம், கும்ப லக்கணம், அதாவது 30/12/88 காலையில 10:30 மணி, கும்ப லக்கணம். அவருக்கு கரெக்டா பார்த்தீங்கன்னா சந்திரன் கன்னிராசி 8இல். பார்த்தீங்களா? மனப்பதட்டத்துக்கு காரணம் சந்திர, அதாவது லக்கண கேந்திரங்களில் திரிகோணங்களில் சந்திரன் இருந்தால் பதட்டம் இல்லாமல் சொல்வதை பொறுமையாய் கேட்டு அதற்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொள்வார்கள். இவருடைய ஜாதகத்தில் சந்திரன் 8இல் மறைவு. சரிங்களா? இதை பாவகத்துல போய் கன்ஃபர்மேஷன் பண்ணணும்.
அந்த 8இல் மறைஞ்சிருந்து அவருடைய லக்னாதிபதி எங்க இருக்கிறாருன்னு பார்க்கணும். அவருடைய லக்னாதிபதி சூரியன் சனி சேர்க்கையில் இருக்கிறார். சூரியன் சனி சேர்க்கை, அப்பாவுடைய ஒரு தயவு, அப்பாவுடைய சப்போர்ட் இருக்காதுன்னு சின்ன வயசுல 23 வயசுலயே இந்த பையனுடைய வயசுல அவங்க அப்பா இன்னொரு கல்யாணத்தை பண்ணிட்டு போயிட்டாருன்னு சொன்னாங்க. ரைட். இந்த ராகு திசையில் அவங்க தாய் இல்லாமல் போனாங்க, அது ஏன் கேள்வி. அந்த தாயார் இல்லாமல் போனதுக்கு காரணம் கரெக்டா 19 வயசுல அவங்க தாயார் இவங்களை விட்டு பிரிஞ்சு இல்லை, நோ மோர். சூரியன் 2, சந்திரன் 12, செவ்வாய் 19. 19 வயசு முடிஞ்சு ராகு எப்போ வருதோ அப்போ அவங்க இல்லை. அதுக்கு என்ன லாஜிக் இருக்கு? பொதுவாக தாயாருடைய ஸ்தானம் லக்கணத்துக்கு 4ஆம் இடம். அந்த 4க்கு 10 லக்கணம், புரியுதா? 4க்கு 10இல் 10னா கர்மா. அந்த இடத்துல அந்த ராகு 2008ல இருந்து இருக்கு. அப்போ வந்து அவங்க தாயாரை அவர் இழக்கிறார். இதுதான் அதுக்குண்டான லாஜிக். இது எல்லாருக்கும் அப்படியே நடக்குமானா நடக்காது. ஏன்னா உங்க லக்கண பாகை, லக்கணாதிபதி எல்லாமே மாறி இருக்கும். அதனால இதை பார்க்கக்கூடியவங்க ஒரு சம்பவம் நடந்தது, அந்த சம்பவம் எப்படி நடந்தது, எப்பொழுது நடந்தது என்றால் அதுக்கு உண்டான கரெக்டா. இந்த சின்ன வயசுல அவங்க அம்மாவை இழந்து தகப்பனாருடைய ஒரு இதுவும் கிடைக்காம சந்திரன் 8இல் இருப்பதால் ஹை ரிஸ்க் எடுக்க முடியாமல் இந்த ஜாதகர் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்து அந்த ராகு திசையில் ரொம்ப ஓவர் ஃபெடப் ஆகி படபடப்புக்கு உள்ளாயிடுறார். சூரியன் 2, சந்திரன் 12, செவ்வாய் 19ல இருந்து 29, 37. இப்போ இன்னைக்கு என்னை சந்திக்கும் போது 20ஆம் தேதி இவருடைய ஜாதகத்தை இன்னைக்கு போடுறோம். 35 வயசு முடிஞ்சு 36வது வயசுல ஒரு அஸ்ட்ராலஜரை அங்கேருந்து வந்து சந்திக்கிறாரு. அவருக்கு நான் ஆறுதல் வார்த்தை என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, கடந்த 16 ஆண்டுகள், சரிங்களா, ராகு லக்னத்தில் இருந்து தனது திசையை அது நடத்தும் பொழுது லக்னம் வர்க்கோத்தமமாகி, சரிங்களா, தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே இருந்து அந்த லக்னத்தில் இருக்கும்போது இவருக்கு லாட் ஆஃப் ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல், அதே மாதிரி வந்து தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள். நான் கேட்டேன் அவரை, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா, ஒரு லேசினஸ்ஸாக இருக்கீங்களா, எதிர்மறை எண்ணங்கள், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கா, அதிக சுமைகளை சுமக்க முடியலையா, எல்லாமே அவர் சொல்றார். அதே மாதிரி அவருடைய லக்னத்தில் அந்த ராகு இருந்து திசை நடக்கும் பொழுது அந்த ராகு எங்கே வேணாலும் இருக்கலாம். லக்னத்தில் இருந்தால் என்ன செய்யும், ரெட்ரோகிரேட் பிளானட், எதிர்மறையாக சிந்திக்க வைக்கும். அதே மாதிரி சிந்தனாவாதி யாரு, சந்திரன். அது கேந்திர கோணத்துல இருந்தா இந்த ப்ரெடிக்ஷன்ல இருந்து கொஞ்சம் மாறுபடலாம். சந்திரன் 8ல போய் மறைஞ்சிருச்சு. அப்புறம் தன் வாழ்வில் நான் நினைத்ததெல்லாம் எனக்கு நடக்கவே இல்லையே, அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டேனே. 5ஆம் பாவாதிபதி 12இல் மறைவு.
சரி, நான் ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபை ஆகலான்னு பார்த்தா ஏன் முடியல? லக்னாதிபதி 7 கூடியவன் சூரியன் சேர்க்கை. இயற்கையில் சூரியன் சேவை, சூரியனும் சனி சேர்க்கை, அதே மாதிரி செவ்வாய் சனி சேர்க்கை, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல காம்பினேஷன்ஸ் கிடையாது. சந்திரன் சனி சேர்க்கை, தன்னிறைவு மனநிறைவு அடைய முடியாது. புரியுதுங்களா? அப்ப கேள்வி mana padhatam yen? முதல் பாயிண்ட், யார் ஒருத்தவங்களுக்கு லக்னத்துக்கு 6, 8, 12 சந்திரன் இருக்கிறதோ அவங்களிடம் மன நிறைவு இருக்காது, மனப்பதட்டம் இருக்கும். அதே மாதிரி ஒரு படபடப்பு இருக்கும், அவசரப்படுதல் இருக்கும். சரிங்களா? ரைட். அடுத்தது அந்த ராகு லக்னத்திலே இருந்து திசை நடத்தினால வந்த விளைவு அவருக்கு எதிர்மறை எண்ணங்கள், தாயாருடைய இழப்பீடுகள், தகப்பனார் வந்து கரெக்டாக அவர் வழிநடத்தாதது, இதுக்கெல்லாம் ரீசன் எல்லாமே அந்த லாஜிக் நம்மளுடைய அவருடைய ஜாதகத்தில் இருக்குங்கிறத தெரியப்படுத்துறது நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது கார்த்தி, கோவில்பட்டி, ராகு திசையில் உள்ளேன். ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேனே கார்த்தி, அந்த பதிவு இதுவாக பாருங்க. அதாவது உங்களுக்கு 128வது பகுதியில் உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன் கார்த்தி, பாருங்க. அடுத்தது கன்னி லக்கணமும் தசாபுத்தியும் ஓர் ஆய்வு. Super super, very beautiful explained, love to learn more. கன்னி ராசி கன்னி லக்கணம் my self. வாழ்த்துக்கள் சாமி. நிறைய வீடியோ இருக்கு கன்னியில, போய் பாருங்க. மிக அருமை அருமை, மிக அழகாக விளக்கியுள்ளார். மேலும் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். கன்னி ராசி கன்னி லக்கணம் நானே. அழகாக உங்களுக்கு இன்னும் ஒரு 65 வீடியோ லேன் astrology இருக்கு. அதில் இன்னொரு 35 வீடியோ போடலான் இருக்கேன். சரிங்களா? இனி தை பிறந்தாச்சு, இதுக்கப்புறம் கண்டிப்பாக வரும். ரைட். பாலகிருஷ்ணன் சார், 6 8 வணக்கம் குருஜி. 6 8 12 தசை மிகவும் கஷ்டமாக உள்ளது. 6 8 12 தசா எப்படி? லக்கணம் விருச்சிக லக்கணம் வரக்கூடாத திசை புதன் திசை. இது ஆரம்பமாக போகிறது. இது எப்படி இருக்கும்? என் மனைவி குழந்தைகளை சந்திக்கும் காலம் எப்பொழுது? பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் பணிவெல்லாம் வேண்டாம் ஐயா, என்னுடைய கடமை, என் கடனே பணி செய்து கிடப்பது. அதில் முடிஞ்ச வரை கேள்வி பதில் நிகழ்ச்சியில் வர்றவங்களுக்கு இலவசமாக இதை சொல்லிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? குழந்தைகளுக்கு என்ன படிக்கலாம்ங்கிறதையும் இலவசமாக சொல்லியிருக்கிறோம். நோ மேட்சிங், பணம் வாங்குறதில்லை. இது எல்லாமே என்னுடைய பாலிசி, அவ்வளோதான்.
1977 2:32 AM. ஒரு வாரத்துக்குள்ளார நம்ம அப்பாயின்மெண்ட்டை நம்ம மீட் பண்ணி பேசுறதுக்குண்டான வாய்ப்புகளோடு நான் வச்சுருக்கேன். அதனால் என்னுடைய வாடிக்கையாளர்கள் எப்பொழுதும் வளமும் நலமும் நவகிரக பலமும் பெறுவார்கள். ஜஃப்னா, ஸ்ரீலங்கா, யாழ்ப்பாணம். அதாவதுங்க விருச்சிக லக்கணம், அட்டமாதிபதி திசை, சரிங்களா? அதுதான் அவர் நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கிறார். உங்களுடைய ஜாதக அடிப்படையில் பெண் குழந்தைகள் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆய்வு. அது என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். அதுபோக நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறத நீங்களே சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கு என்ன லாஜிக் இருக்குது அப்படின்னா, ஜாதக அடிப்படையில் லக்னாதிபதியே ஜலராசியில் இருக்கிறது, 12இல் சந்திரன், சரியா? 12லயே சந்திரன் இருந்தால் அவங்க வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க. ஆனால் உங்களுடைய கர்மா பாருங்க, அது எங்கே இருக்குது? வெளிநாட்டில் இருக்குது, சரிங்களா? இந்த சனியுமே வெளிநாட்டில் இருக்குது. அதுக்கு அடுத்தது சர ராசிகளில் எத்தனை கோள்கள் பாருங்க, 3, 5, 6, 7, 8 கோள்கள். ரைட். மிஸ்டர் பாலகிருஷ்ணன், உங்களுடைய கேள்வி என்ன? எட்டுக்குடையவனுடைய திசை விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம். ஏன்? அட்டமாதிபதி தன்னிடத்திற்கு எட்டில் மறைவு, புரியுதுங்களா? அந்த எட்டுக்குடையவன் தன்னிடத்திற்கு எட்டுல போய் மறைஞ்சு மூன்றாம் இடத்துல இருக்கு. 8க்கு 8 3. இது விபரீத ராஜயோகம் என்று சொல்லப்படுகிறது. அதுபோக புதன் யாருடைய நட்சத்திர ஸ்டார்ல இருக்கு அப்படின்னா சூரியனுடைய ஸ்டார், ஓகேவா? சூரியன் 10க்குடையவன். பணி நிமித்தமாக நீங்கள் வெளிநாட்டில் இருப்பீங்க, மனைவி மக்களை வந்து பார்த்து செல்லக்கூடிய சூழ்நிலை வரும். ஆக இந்த சனியனுடைய திசை டோட்டலாக முடிஞ்சு புதன் திசையில புதன் புத்தியில ஒரு இடம் மாற்றம். இடமாற்றம்ங்கிறது வேலை செய்கிற இடத்துல இருந்து வருவீங்க. இந்த என்னுடைய அனுபவத்துல விருச்சிக லக்கணம் மேச லக்கணத்துக்கெல்லாம் குரு திசை புதன் திசைக்காரங்களாம் நிறைய பார்த்துருக்கேன். பொதுவாக சொல்லக்கூடியதுதான் ஆறு கூடையன் கடங்காரன் திசை மேச லக்கணம்னா ஆமாம். விருச்சிக லக்கணம் அட்டமாதிபதி திசைன்னா அட்டம லாபாதிபதி திசைன்னு ஒன்று இருக்கு, 11 கூடையவன். உங்களுக்கு அந்த விதிவிலக்கு. இன்னொன்று 8 குடையவன் 3இல், 11க்கு 5இல், 8க்கு அது பார்த்தீங்கன்னா 8க்கு 8இல். இதெல்லாம் உங்களுக்கு எதிர்பாராத விதமான சக்சஸ்ஃபுல் லைஃப்பை கொடுக்கும். இது என்னுடைய அனுபவம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நவகிரக பலமுடன். அடுத்தது அருண் ஐயா வணக்கம். என் மகன் வெங்கட்ராமன் எப்பொழுது திருமணம் நடைபெறும்? சனி திசை இனி வருங்காலங்களில் எப்படி இருக்கும்? சனி தசா எப்படி இருக்கும்? அதாவதுங்க பொதுவாக கேட்குறாங்க, இருந்தாலும் டேட் ஆஃப் பர்த் டைம்லாம் கரெக்டாக கொடுத்துருக்கிறாரு. 5/5/94. பிறந்த ஊர் சென்னை. மேரேஜ் கரெக்டாக 7ஆம் பாவகம். அதில் ஏதாவது தீய கோள்கள் இருந்தால் லேட் மேரேஜ். 29 முடிஞ்சு 30 ஆச்சுன்னா மேரேஜ் நடக்கலை. 7ஆம் பாவகம், 7ஆம் பாவாதிபதி 2இல், பிரச்சனை இல்லைங்க. இதெல்லாம் சனி திசை வருங்காலங்களில் எப்படி இருக்கும்? சனி திசை 2016 ஆரம்பிச்சு இப்போ சுக்கிரனுடைய புத்தி. சுக்கிரன் அப்படிங்கிறது திருமணத்தை நடத்தி வைக்கும், சரிங்களா? 19/3/2026 வரைக்கும் சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களுக்கு காரியாதிபதி. அது 5இல் இருக்க, கேது சேர்க்கையில் இருக்கு, ஆனால் 16 டிகிரி தள்ளி இருக்கு. பெருசாக பாதிக்காது. மேரேஜ் செய்யலாம். பெண் குழந்தைக்கு அதிக வாய்ப்பு. அதே மாதிரி சனி லக்னாதிபதி 2இல், சேவிங்ஸ் ரொம்ப முக்கியம். பணம் சேமிப்பதில் பல சிக்கல்கள் உண்டு. மற்றபடி இந்த சனி வந்து லக்னாதிபதி ராசியாதிபதி ரெண்டு பேருமே ஒரே பிளானட். யாருடைய ஸ்டார்ல இருக்கார் அப்படின்னா ராகுனுடைய ஸ்டார். ராகுங்கிறவர் 11ஆம் இடத்துல இருக்கிறார். இவ்வளவுதான் லாஜிக். ஆக இந்த சனி திசை வருங்காலங்களில் நன்றாக இருக்கும். வரும் எப்படி நன்றாக இருக்கும்? உங்களுடைய கேள்வியினுடைய நிலைப்பாடுகளில் இவர் எங்கே இருக்கிறார்? இவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரா, உள்நாட்டில் இருக்கிறாரா, சொந்த தொழில் பண்றாரா? 10ல குரு, 10ஆம் பாவாதிபதி 5இல். ஆக இது ஜாப்ல இருக்கிறதுக்கு உண்டான ஜாதகம் தான் அது. வாழ்த்துக்கள். திருமணம் எப்போ? கீதா சந்திரசேகரன் திருமணம் எப்போ? 21/2/96. 22/2/1996. 17:45 திருச்சி.
லக்கண சந்திப்பு சாமி, உங்களது கடக லக்கணமாக இருக்கலாம். ஆக கொஞ்சம் நீங்களாம் டைரக்டாக அப்ரோச் பண்ணுங்க, ஜாதகத்தை பார்த்து சொல்கிறேன். அடுத்தது என்ன, லக்கண சந்திப்புங்கிறது டைம் ரெக்டிஃபிகேஷன்ஸ் பண்ணணும் சார். சுக்கிரன் புதன் ரிஷபம்ல இருக்கு, நான் பார்மசிஸ்ட் படிக்கிறேன், மெடிக்கல் வைக்கலாமான்னு கேட்குறாரு. பார்மசிஸ்ட் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மெடிக்கல் தான் வைக்கணும் சாமி. அதே நேரத்தில் உங்களுக்கெல்லாம் விதி விலக்குகள் இருக்குது. டாக்டர்ஸ், லாயர்ஸ், அஸ்ட்ராலஜர் எல்லாம் அவங்க விருப்பம்தான். ஹாபியாக ஜோதிடம் கற்றுக்கிட்டேன் நான். ஆக தொழிலில் ஜோதிடத்தை தொழிலாக மாற்றிக்கிட்டேன். அது மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, படிச்சுட்டு அது ஒரு அந்த அதையவே கடையாக நீங்கள் வைக்கலாம். ஆனால் உங்களுடைய கேள்வியில் வந்து டேட்டா பொறுத்து டைம் இல்லை, அதுதான் மெயின். அதே மாதிரி அகில் விஜய் அவருமே வந்துட்டு குருமங்கள யோகம் இதெல்லாம் கேட்டிருக்கிறாரு. டேட்டா பொறுத்து டயத்தை கொடுத்து கேட்டிங்கன்னா நன்றாக இருக்கும். ரைட், இப்போ 130வது பகுதியினுடைய நம்ம நிறைவான ஒரு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இன்னும் இன்றைய கேள்விகள் அளவான கேள்விகளுக்கு விரிவான பதில்களை சொல்லியிருக்கிறோம். எனவே நேயர்களே, வருங்காலத்தில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் உங்களுடைய தெளிவான ஒரு கேள்வியையும் பிறந்த தேதி விவரங்களையும் தெளிவாக குறிப்பிட்டு டைம் ரெக்டிஃபிகேஷன் சொல்றேன் இல்லையா, கஸ்பு லக்கண சந்திப்பு காலம். அந்த சந்திப்பு என்பது இது மாதிரி வரும்பொழுது பாலக்காட்டில் பிறந்தவர்கள் தமிழும் பேசுவாங்க, மலையாளமும் பேசுவாங்க. ஒரு லக்கணம் 2 மணி நேரம், 2 மணி நேரத்தில் நடு சென்டரில் ஒரு 15 டிகிரியில் இருந்துன்னா வலுவான லக்கணம், 10 to 20. என்னுடைய அனுபவத்தில் பார்த்தேன், ஸ்ட்ராங் மேன் அவங்கெல்லாம். எந்த முடிவும் ஸ்ட்ராங்காக எடுப்பாங்க. முடிவே எடுக்க முடியாதவர்கள் என்ன செஞ்சிடறாங்கன்னா லக்கண சந்திப்பில் வர்றவங்க மாட்டிக்கிறாங்க. முடிவே எடுக்க முடியாத மனிதர்கள் அவங்க அடுத்தவங்களுக்கு நல்ல சஜஷன் கொடுப்பாங்க, தனக்கு எடுக்க தெரியாது, தான் போய் ஏமாந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களை டைம் ரெக்டிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, கேபி சிஸ்டத்துலையும் இருக்குது. ஆக அதை நாம் முந்தின லக்கணத்தை எடுக்கிறதா பிந்தினதை எடுக்கிறதாங்கிறதெல்லாம் இருக்குது. எப்போதுமே ஒரு குழந்தை பிறந்த பிறகுதான், கடகத்துல பிறந்த பிறகுதான் அது சிம்மத்துக்குள்ளார போயிருக்கு. அப்ப அந்த ஜாதகர் வந்து கடக லக்கணமாக இருக்கலாம். கடக லக்கணமாக இருக்கும்போது மேரேஜ் விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. ஆக யாராக இருந்தாலும் ஜோதிட ஆர்வலர்கள், அதே மாதிரி உங்களுக்கு எதிர்கால ஜோதிடர்கள் லக்கண சந்தியில இருக்கான்னு பாருங்க. சந்தியா காலங்கிறது முடிவை குறிக்கக்கூடியது, முடிந்து அடுத்தது ஆரம்பம். மத்தியம காலத்துல இருக்கான்னு பாருங்க. பாவக மத்தி, மத்தி வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். எனவே வருங்காலத்துல உங்களுக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில கலந்துக்கிறவங்க அதெல்லாம் பார்த்துக்குங்க, ஜாதகத்தை பார்த்துக்குங்க, தெளிவா எழுதுங்க. என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக பகுதி 131இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.